காமாட்சி அம்மன் நூற்றி எட்டு போற்றி ஓம் அருடுருவான அன்னையே போற்றி ஓம் அகிலாண்ட நாயகியே போற்றி ஓம் அருமறையின் முதல்வியே போற்றி ஓம் தாயே போற்றி ஓம் ஆதிபீடா பரமேஸ்வரியே போற்றி ஓம் அகந்தையை தீர்ப்பாளே போற்றி ஓம் அரணாரின் நாயகியே போற்றி ஓம் அருவமும் உருவமும் போற்றி ஓம் அன்பர்களை காப்பவளே போற்றி ഓ ആദികാമാക്ഷിയേ പോറ്റി ഓം ആലമുണ്ടോ തുണൈവിയേ പോറ്റി ഓം ആരുമുഗൻ അന്നയേ പോറ്റി ഓം ആനന്ദവല്ലിയേ പോറ്റി ഓം ആദിപരാശക് േ പോറ്റി ഓം ആറ് മുഖനുക്ക് വേൾ തന്നോയ് പോറ്റി ഓം ഇക പരം മളിപ്പായ്പോറ്റി ഓം ഇതം തരും ഈശ്വരിയേ പോറ്റി ഓം ഇമവാനിൻ കൊടിയേ പോറ്റി இன் சுவை கரும்பே போற்றி ஓம் இமயத்தின் நரசியே போற்றி ஓம் லாமை போற்றி ஓம் இடபாகநாயகியே போற்றி ஓம் இன்னல்கள் தீர்ப்பாய் போற்றி ஓம் ஈஸ்வரனின் நாயகியே போற்றி ஓம் ஈவதற்கு உகந்தாய் போற்றி ஓம் ஈரேலுலகம் காப்பாய் போற்றி ஓம் ஈனப்பிறவியறுப்பாய் போற்றி ஓம் உம்பர்கட்கு அரசியே போற்றி ஓம் உயிரனைத்தும் காப்பவளே போற்றி ஓம் உயர்வாழ்வு தருவாய் போற்றி ஓம் உள்ளிருந்து அருள்வாய் போற்றி ஓம் உலகத்தாற்கு உயிரே போற்றி ஓம் உமையாம்பிகையாய் நின்றாய் போற்றி ஓம் ஊனுயிராய் நின்றாய் போற்றி ஓம் ஊழ்வினை கற்றுவாய் போற்றி ஓம் ஓமைக்கு அருளினாய் போற்றி ஓம் ஊர்காக்கும் உமையே போற்றி ஓம் எங்கள் குலதெய்வமே போற்றி ஓம் எங்கும் நிறைந்தவளே போற்றி ஓம் எங்கள் பிணி தீர்ப்பாய் போற்றி ஓம் என் போற்றி ஓம் எப்போதும் எங்களை காப்பாய் போற்றி ஓம் இறைவி போற்றி ஓம் எம்முயிர் துணையே போற்றி ஓம் என்றுமே கன்னி போற்றி ஓம் ஏகம்பன் துணைவியே போற்றி ஓம் ളിപ്പായ് പോറ്റി ഓം ഏൾ ഉലകം മീൻറ്പോറ്റി ഓം ഏഴക്ക് അരുൾപുരിവായ്പോട്ടി ഓം ഏൾ പിറപ്പും തുണയേ പോറ്റി ஓம் ின்ன்னையே போற்றி ஓம் ஐந்தெழுத்தின் நாயகியே போற்றி ஓம் ஒப்புமை உருவே போற்றி ஓம் பில்லாமணியே போற்றி ஓம் ஒளிபடிபானநாயகியே போற்றி ஓம் ஓம் காரஸ்வரூபினியே போற்றி ஓம் ஓசை ஒளியானாய் போற்றி ஓம் ஓதினர்மனத்து ஒளியே போற்றி ஓம் ஔஷதமான அருளே போற்றி ஓம் கற்பகக்கனியே போற்றி ஓம் கருணைக்குவித்தே போற்றி ஓம் கண்ணினுள்மணியே போற்றி ஓம் கதிதரும் மொழியே போற்றி ஓம் காலத்தை வென்றாய் போற்றி ஓம் காஞ்சியில் அமர்ந்தாய் போற்றி ஓம் குங்குமநாயகியே போற்றி ஓம் குறை நீக்கிக் காப்பாய்ப் போற்றி ஓம் சங்கரன் துணையே போற்றி ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றி ஓம் சக்தி சாம்பவியே போற்றி ஓம் சகலமும் அருள்வாய் போற்றி ஓம் சுந்தரநாயயகியே போ ஓம் சுகம் போற்றி ஓம் சூல தரித்தாய் போற்றி ஓம் சூற்றுமச்செல்வி போற்றி ஓம் ஜெகமெலாம் காப்பாய்ப் போற்றி ஓம் செருக்கினை அறுப்பாய்ப் போற்றி ஓம் ஞானத்தை அருள்வாய்ப் போற்றி ஓம் ஞானியற் துணையே போற்றி ஓம் திரிபுர சுந்தரியே போ போற்றி ஓம் தேஞ்சுவைக்கனியே போற்றி ஓம் மகளே போற்றி ஓம் தேனார் தேனார்மொழியாய் போற்றி ஓம் நட்டவக்கொழுந்தே போற்றி ஓம் நான்மறை பொருளே போற்றி ஓம் நிம்மதியளிப்பாய் போற்றி ஓம் நீதிக்கு அரசே போற்றி ஓம் பக்தரை காப்பாய் போற்றி ஓம் பாவத்தை அறுப்பாய் போற்றி ஓம் புண்ணிய பொருளே போற்றி ஓம் போற்றுவாட்கு அருள்வாய் போற்றி ஓம் மங்களம் அருள்வாய் போற்றி ஓம் மாங்கல்யம் காப்பாய் போற்றி ஓம் மாங்காட்டில் வாழ்பவளே போற்றி ஓம் முழுதருள் விழியாய் போற்றி ஓம் மூவற் கும் முதலே போற்றி ஓம் மோனத்தின் வரம்பே போற்றி ஓம் நினைத்ததை முடிப்பாய் போற்றி ஓம் நீள் நீதி வாழ்நாள் அருளும் போற்றி ஓம் கேட்டவரம் அருள்வாய்ப் போற்றி ஓம் சங்கரியே போற்றி ஓம் சிவகாமிட்டாயே போற்றி ஓம் சிந்தனையில் நிறைந்தவளே போற்றி ஓம் தெய்வத்தின் தெய்வமே போற்றி ஓம் தேவர்கள் தொழும் தேவியே போற்றி ஓம் நலம் தரும் காமாட்சியே போற்றி ஓம் நன்மை அனைத்தும் அருள்வாய் போற்றி ஓம் மகாசக்தியே தாயே போற்றி போட்டி ஓம் சக்தி பராசக்தி